ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் செப்டம்பர் ஒன்று. சங்கம யுகத்தையும் சத்யுகத்தையும் எவ்வாறு கூற முடியும்? புருஷோத்தம யுகம் என்று. ஈஸ்வரன் கூறுவது என்ன? உங்கள் ஆத்மா பதித்தமாக இருப்பதால் நரகத்தில் இருக்கிறது. ஞானக்கடல் என்று யாரை கூற முடியாது? பிரம்மா, விஷ்ணு, சங்கரை. எந்த இரண்டு இடம் சத்கதிக்கானது என்று கூற முடியும்? முக்திதாமம், ஜீவன் முக்திதாம். ஈஸ்வரிய பிறப்பு கொண்டாடிய பிறகு எந்த பிறப்பிற்கு சென்றுவிடக்கூடாது? அசுர பிறப்பிற்கு. உலகிய ஆசிரியருக்கும் ஆன்மீக ஆசிரியருக்கும் உள்ள வேறுபாடு என்ன? உலகில் ஆசிரியர் அரசாங்கத்திடம் சம்பளம் வாங்கி கற்றுத்தருகிறார். ஆன்மீக ஆசிரியர் ஏழை பங்காளன், எதையும் எதிர்பார்க்காமல் கற்றுத்தருகிறார். புத்தியில் தந்தை மற்றும் சக்கரத்தின் நினைவு இருக்க வேண்டும். அப்போதுதான் கடைசியில் நினைவிருக்கும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
உறுதியான நம்பிக்கை புத்தி உடையவர்களாக இருந்தால்தான் எனக்கு ஒரு ஈஸ்வரனை தவிர யாரும் இல்லை என்று இருக்க முடியும். நன்றி. ஓம் சாந்தி.